சரி.
ஆனா கோபுரம் கட்டினா எல்லா கோபுரத்துக்கும் புறா வந்துடுதுப்பா. அது எப்படின்னு தெரியல. புறநானூர்ல தான் பல குடும்பம் அப்படியே வாழுது. Welcome to Ezhichi Tamilan YouTube channel. நான் உங்கள் சின்னபாலா. இது நம்மளோட புது ப்ரோக்ராம். இந்த வீடியோ மூலமா நான் உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது என்ன ப்ரோக்ராம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 90s games, அதாவது 90களில் விளையாண்ட குழந்தைகளோட விளையாட்டு. நம்ம சின்ன வயசுல என்னென்ன விளையாட்டுலாம் விளையாண்டோமோ அதெல்லாம் இப்ப இருக்கிற 2K kids, இப்ப இருக்கிற குழந்தைங்களுக்கு நிறைய பேர் தெரியறதே இல்லை. எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா வீடியோ கேம்ல மூழ்கிட்டாங்க. இந்த இவெல்லாம் பொம்பளை பிள்ளைகிட்ட போன்ல பேசிட்டு இருக்கான், கேமரா எடுக்கிறவன் அதோட மோசம். அது மாதிரி அப்படிலாம் போகாம இந்த மாதிரி விளையாட்டு, இந்த மரத்தடியில விளையாடி தெரியும் பாருங்க, அந்த மாதிரி விளையாட்டுகள் என்ன, அது தெரியாத கேம்ஸ் எல்லாம் வந்து நம்ம நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்க போறோம் இந்த வீடியோ மூலமா. அப்படி ஏடா விளையாட்டு விளையாண்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 90ல விளையாண்ட விளையாட்டை என்னன்னா ஒரு லாங் சைஸ் நோட்லேயே எழுதலாம். அந்த அளவுக்கு நிறைய கேம் இருக்கு. அதுல ஒவ்வொரு கேமா ஒவ்வொரு ஒவ்வொரு வீடியோவா நான் போட போறேன் 90களில் விளையாண்ட குழந்தைகளோட விளையாட்டை. இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம்ல நம்மளோட முதல்ல நம்ம விளையாட போற விளையாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆடு புலி ஆட்டம். ஆடு புலி ஆட்டம்னா ஒரு 2 பேர் விளையாடக்கூடிய ஒரு கேம் இது. ஆடு ஒருத்தரா இருக்கலாம், புலி ஒருத்தவங்களா இருக்கலாம். புலிக்கு வந்து 3 புலி கொடுப்பாங்க, ஆடு வந்து 15 ஆடு கொடுப்பாங்க. இந்த தாயப்பட்ட மாதிரி தான் இந்த கட்டம் இருக்கும். புலியோட வேலை என்னன்னா அந்த ஆடை பூரா அடிக்கணும், அதுதான் புலியோட வேலை. ஆட்டோட வேலை என்னன்னா புலி வந்து எந்த பக்கமும் போக விடாம, மூவ் பண்ண முடியாம மறைக்கணும், அதுதான் வந்து ஆடோட வேலை. இந்த போர்டை பாருங்க, இது வந்து போர்டு கொஞ்சம் பழைய போர்டா இருக்கு, நல்ல போர்டு தேடணும் கிடைக்கல, இதை வச்சு நாங்க இந்த மார்க் பண்ணிட்டோம். இப்படிதான் இதுதான் ஆடு புலி ஆட்டத்தோட போர்டு. இந்த கோடு எந்த இடத்துல எல்லாம் எட்டுதோ, அதாவது சந்திக்குதோ அந்த இடத்துல மட்டும்தான் காயின் வைக்க முடியும். இந்த 4, இந்த இடத்துல 4, இந்த இடத்துல 4, இந்த கீழே 4, இந்த எண்டில் இந்த 3, இந்த மேல டாப்ல 1, இந்த பக்கம் 3, இந்த இடத்துல எல்லாம் இந்த காயின் வைக்கணும். முதல்ல வந்து புலி தான் வைப்பாங்க. புலி வைக்கும்போது எந்த இடத்துல வேணாலும் வைக்கும். ஆடு வந்து அதை மறிக்கணும். புலி இந்த இடத்துல இருந்து, ஆடு இந்த இடத்துல இருந்து, இங்க ஆடு இல்லைன்னா இந்த புலி வந்து இந்த ஆடை வெட்டிட்டு இப்படி ஜம்ப் பண்ணிடும். அதுவே இந்த கார்னர்ல இருந்தா அதால ஜம்ப் பண்ண முடியாது. இந்த கார்னர்ல இருந்தா புலியால வெட்ட முடியாது. அதனால இந்த கார்னர்ல இருக்க ஆடை மட்டும் அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. நம்ம வந்து ஒரு புலி இங்க இருக்குன்னா 2 ஆடை வச்சு மறிக்கணும். 2 ஆடு இப்படி இருக்கணும். இந்த பக்கம் இருந்துச்சுன்னா இங்க இப்படி 2 ஆடு இருக்கணும். இந்த பக்கம் இருந்தா 2 ஆடு இப்படி இப்படி அதை வந்து மறிக்கணும். அதுதான் அந்த விளையாட்டு. விளையாடும் போது உங்களுக்கே புரியும். ஆக்சுவலி இது என்னன்னா, இதுதான் வந்து நீங்க இப்ப விளையாடுற செஸ்ஸோட பேசிக். சின்ன வயசுல வந்து நம்ம தாத்தா ஐயா அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, மரத்தடியில இதை வச்சு விளக்கமாத்து குச்சி, இந்த புளியங்கொட்டை இதெல்லாம் வச்சு இதை விளையாடுவாங்க. நான் சின்ன வயசுல பாத்திருக்கேன். சின்ன வயசுல நானும் விளையாண்டது. இப்ப இருக்கிற நிறைய பேருக்கு தெரியறது இல்ல.
நான் அந்த கேம் சொல்லித்தரேன். நீங்க எப்பயாவது சின்ன வயசுல விளையாண்டுருந்தீங்க அப்படின்னா, இல்ல உங்க ஊர் சைடு இதுக்கு பேர் வேற ஏதாவது என்ன அப்படின்னு தெரிஞ்சுச்சுன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஜெய்ஹிந்த் படம் பாத்தீங்கன்னா வில்லன் வந்து இதுதான் விளையாடுவாரு. இது விளையாண்டுட்டு இருக்கும்போது அவர் தோத்து போயிட்டுன்னு சொன்னே கூட இருக்கிறவரே கொன்றுவாரு. அது மாதிரி இன்னைக்கு நான் தோத்துட்டேன்னா கூட இருக்க இன்னைக்கு மரியாதை. வாங்க வாங்க விளையாண்டு எப்படி விளையாடலாம்னு பார்க்கலாம்.
இந்தா நினைச்சா வெளிச்சம் கொடுக்க, இல்லைன்னா உள்ள போயிடுறியா?
15 ஆடு 3 புலி தேவைப்படும். ஆனா நாங்க வந்து காயின் இல்லை, அதனால நாங்க வாட்டர் can மூடி வந்து காயினை எடுத்துக்கிட்டோம். இந்த 3 ஆரஞ்சு கலர் வந்து இருக்குல்ல, இது வந்து புலி. இதுல வந்து 15 மூடி இருக்கு இந்த ப்ளூ கலர்ல. இது வந்து ஆடு. இதுல யார் ஆடு யார் புலின்னு சூஸ் பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா முதல்ல டாஸ் போட்டுக்கணும். காயின் எடு, இல்லைன்னா பிள்ளையாட்ட ஒரு ரூபா திருடு
தலைவா ஒரு ரூபா இருக்கா?
வச்சிருப்பாரு.
என்ன தலைவா இவ்வளவு பெரிய கடவுள் தாம்.
காலையில காலையில
ஏய், பிள்ளையாட்டு இருந்தது பேக் தூக்கி போட்டீங்கல்ல.
ஆமாங்க.
ஏப்பா அது எங்க காசு தான்ப்பா, அது பிள்ளைய அது போடுப்பா, அதை எடுத்துருவாப்பா. காலையில பொங்க வைக்க வந்து ஒரு ரூபா எடுத்துட்டு போயிட்டேன்.
அண்ணே,
நிழல் விழுது. அப்ப இங்கிட்டு வந்துரு. சும்மா இங்கிட்டு வா,
சரி தலை, உன்னை தப்பா நினைச்சிட்டு தப்பாத்துக்க.
போயிட்டே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போடவா?
சரி போடு. ஆமா என்கிட்ட தூக்கி போடு. நானே அதுக்கு நானே டாஸ் போடுவேன்.
ஹெட்டு
டெய்லு
டெய்ல். ஓகே,
புலி.
புலியா?
ஆமா நான் தான் புலி.
பாடு. நாங்க வரையாடு, தேசிய விலங்கு.
ஆமா இப்போ எனக்கு டாஸ் விழுந்துருச்சு. நான் வந்து புலி சூஸ் பண்ணிக்கிட்டேன். மேல இருந்து எடுத்துக்கோ. நான் வந்து புலி சூஸ் பண்ணிக்கிட்டேன். அவன் வந்து ஆடு. நான் வைக்கிற காயினை வந்து அவன் மறைக்கணும், இல்ல அவனை வந்து மறைக்க விடாம நான் வெட்டணும். இதுதான் கேமு. இது வந்து என்னோட புலி. நம்ம காயின் வச்சதுக்கு அப்புறம் நான் என்னோட 3 காயினை வச்சதுக்கு அப்புறம் தான் என்னோட புலியை நான் மூவ் பண்ண முடியும். அதே மாதிரி அவன் 15 ஆடையும் வச்சதுக்கு அப்புறம் தான் அவன் இடத்துல இருந்தே மூவ் பண்ண முடியும். அது வரைக்கும் காயினை மட்டும் தான் வச்சுட்டே இருக்கணும். இப்போ நான் புலி நான் ஃபர்ஸ்ட் நான் வைக்கிறேன்.
எப்படி ஆறுன்னு மட்டும் பாருங்க இன்னைக்கு.
நேற்று நைட்டு 15 கடாவையும் கோயிலுக்கு பலி கொடுத்தேன். நீ அப்படி பலி கொடுத்து நீ எப்படி ஆரம்பிக்கிற பாருன்னு என்கிட்ட வந்து பேசுற.
அது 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 நேத்து நைட்டு, இன்னைக்கு பாருங்க ஆட்டத்தை.
இப்ப பாரு, ஒரு ஆட்டு குட்டி கதற கதற சாவ போகுது.
ஐயோ, இதை விட்டுட்டேனே. அசந்த நேரம் பார்த்து அடிக்கிறீங்களா?
ஒரு ஆட்டு ஒரு கடா குட்டியை வந்து நான் கோயிலுக்கு பலி கொடுத்துட்டேன்.
இல்ல இல்ல, அசந்த நேரம் பார்த்து அடிக்கிறீங்களா? இப்ப பாருங்க மாமா ஆட்டத்தை.
பாரு, இது பூரா இது கருப்பாடு இல்ல, இது பூரா ஊதா ஆடு. வை வை ஆட்டுக்குட்டி வை.
ஏய் சிரிக்கா, என்ன சிரிப்பு பண்ணி கிடக்கு உங்களுக்கு?
மண்டைக்குள்ள இருக்கிற மூளைய, இந்த முன்னு இருக்கிற மூளைய கொஞ்சமாச்சும் யூஸ் பண்ணணும்.
அது எங்க இங்க இருக்கு?
அதனாலதான் இப்ப 3 ஆட்டுக்குட்டி சாக கொடுத்துட்டேன்.
நான் இந்த மாதிரி புளியை வந்து மூவ் பண்ண முடியாம அரெஸ்ட் பண்ணணும். இவனால அரெஸ்ட் பண்ண முடியல. இப்ப ஆல்ரெடி நான் 3 ஆடு கொன்னுட்டேன். ஒரு 6 ஆடு 7 ஆடை நம்ம வெட்டிட்டாலே அவனால ஜெயிக்க முடியாது. அது 6 ஆடு 7 ஆடு ஜெயிச்சிட்டாலே வெட்டிட்டாலே வந்து புலி ஜெயிச்சதா தான் அர்த்தம்.
சத்தம் கூட கொடுக்கணும்.
இல்லப்பா, கிலோ ரேட்டு ரொம்ப டிமாண்டு. உன் ஆளுக்கு இது வேணுமா? செவரட்டி
அது வேணா வாங்கிக்கிறேன்.
செவரட்டி. ஆமா, ஆடு பூரா போய் மூலையில செட்டில் ஆகுது.
ஆடு கொஞ்சம்
நம்ம அது வரைக்கும் சும்மா மூவ் பண்ணி விளையாண்டுக்கிட்டே இருக்கலாம். என்னைக்கு ஆடு உள்ள வருதோ அதை கதை கைமா பண்ணிடலாம்.
உடல்நிலை சரியில்லை.
ஆமா, இப்பதான் அதுக்கு பேர் ஆடு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அதுக்கு பேரு தலைக்கறி, தொடக்கறி, நெஞ்சுக்கறின்னு அப்படியே பிரிச்சிரும்.
இறால்.
இறால் வந்து கடல்ல வரும்பா. ஏப்பா அப்படி பேசுறேன்னு தேவை.
சரி விடுங்க விடுங்க, இதை பழக்க தோசையில் பேசிட்டு.
ஒவ்வொரு ஸ்டெப் தான் போக முடியும். ஆடு வெட்டும் போது மட்டும்தான் புலி ஒரு ஸ்டெப் தாண்டும். அது மாதிரி நேர நேரம் மட்டும்தான் போக முடியும், கிராஸாலாம் போக முடியாது.
ஆடுக்கு 4 கால் இருக்கு, எல்லா பக்கமும் போலாம்ல. என்ன நீங்க இப்படி சொல்றீங்க?
புலிக்கு 4 கால் இருக்கு. புலி எப்படி பாயும் தெரியுமில? அப்புறம்
கோவப்படாதீங்க, என்ன கோவப்படி பேசுறீங்க?
கட் பண்ணு, கட் பண்ணு. ஓடால ஒரு 2 நிமிஷம் ஆத்தா கோயில்ல இசை கடிகாரம் ஓடிச்சு. அது காப்பி ரைட் விழுகும் யூடியூப்ல. அதனால வந்து கொஞ்ச நேரம் ஸ்டாப் பண்ணியிருந்தோம். மூவ் பண்ணி பண்ணி நீ தான் வைக்கணும். நான் ஆல்ரெடி உன்னோட 3 ஆடு அடிச்சிட்டேன். இப்ப 4வது ஆடு கதற போகுது.
சரி சரி, பழச கிளறாதீங்க. நீங்க சொல்லிட்டு அடிங்க, என்னங்க இதெல்லாம்?
இப்ப சொல்லிட்டு தான் அடிச்சேன் 4வது ஆடு கதற போகுதுன்னு. என்னன்னா ஒரு 3 ஆடு அடிச்சிட்டேனால இவன் என்னால ஜெயிக்க முடியாது. 6 ஆடு செத்து போச்சு. இன்னும் ஒரு ஆடு இப்பவே அவனால ஜெயிக்கிறது கஷ்டம்தான்.
ஏய் கேமராமேன் சிரிக்காதடா, கடுப்பா இருக்கு.
இப்பவே அவனால ஜெயிக்கிறது கஷ்டம்தான். 7 ஆட்டுக்குட்டியை பலி கொடுத்துட்டேன். அவ்வளவுதான், இனி அவனால ஜெயிக்க முடியாது. அதனால Game over.
கேம் முடிஞ்சு.
இந்த இடம் நான் தான் ஜெயிச்சதுனால டாஸ்லாம் தேவையில்ல. யார் என்ன வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடம் நான் ஆடு, நீ புலியா இருந்துக்கோ. இப்ப அந்த புலியை நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. நானே செலக்ட் பண்ணிட்டேன். நான் வந்து ஆடு, இப்ப அவன் புலி. வை, இந்த புலியை இப்ப என்ன பண்ற மட்டும் பாருங்க.
புலி ஒண்ணும் பண்ண முடியாதுண்ணே. புலி பதுங்கிருந்து அடிக்கும். பாருங்க எப்படி அடிக்குதுன்னு.
இப்ப அந்த புலிக்கு கொட்டை எடுக்கிறனாலே மட்டும் பாரு.
புலி புலி எப்படி அடிக்கணும் மட்டும் பாருங்க. இப்ப
புலி அடிக்காது, கடிக்கும்.
நாங்கெல்லாம் ஆடி பார்ப்போம்ல. ரெக்கார்டு தான் பாத்துக்க.
கேமரா வாடகை எடுத்து நீங்க தானே அந்த நிலமை மாதிரி ஆயிராமா போடு.
வச்சுட்டேன்.
நான் வச்சுட்டேன், நீ தான் நவுத்தணும்.
வெற்றிகரமா ஒன்னு அடிச்சாச்சு.
ஒரு ஆட்டுக்குட்டி தானே, பரவாயில்ல பரவாயில்ல.
இன்னும் 5 அடிச்சா கேம் முடிச்சிருவோம்ல.
Okay okay.
என்னோட ஒரு ஆட்டுக்குட்டி அடிச்சிருக்கான். இப்போ நான் என்ன பண்ணணும்னா, அடுத்து நான் ஆட்டுக்குட்டி வந்து அடிக்க விடாம நான் அவனை லாக் பண்ணணும்.
இரண்டு அடிச்சாச்சு.
ம் ம்
ஓ, நீங்க வரீங்களா இப்ப? சரி வாங்க பார்க்கலாம்.
ஓ, அப்படி வரீங்களா?
ஓ, அப்படி வராங்க இவங்க, நம்ம இப்படி போவோம்.
நீ எப்படி வேணாலும் போங்க. என்னோட ரெண்டு ஆட்டுக்குட்டி அடிச்சிருக்கான். ஆனா இப்போ நம்மளால ஜெயிக்க முடியும்.
முயற்சியை கை விட்டுறாதீங்க என்னைக்கும்.
முயற்சிலாம் இல்லை, ரெண்டு ஆட்டுக்குட்டி நாலு ஆட்டுக்குட்டி அடிச்சா கூட ஜெயிச்சிடலாம்.
அது விளையாடுறவங்களை பொறுத்து.
ஆமா, இப்போ ஒரு புலி லாக்கு, இந்த லாக்கு, இந்த புலி எங்கிட்டும் போக முடியாது. இப்போ அந்த காயினை மூவ் பண்ணதுனால வேணா எங்கிட்டாவது போகலாம். அந்த புலியை எந்த பக்கம் மூவ் பண்ண விடாம லாக் பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஆட்டுக்குட்டியை அடி கொடுக்காம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நவுத்தி நவுத்தி கொண்டு போயிட்டே இருக்கணும்.
நான் பின்னாடியே வருவாங்க.
ம் முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன், ஒத்த ரூபா தாரேன், நீ வழியை விட்டு போயேன்.
புளி மட்டும் 3 கொடுத்துட்டு ஆடை மட்டும் 15 விளையாடுறீங்க, ஏன்னா நியாயமா?
புலிதான் ஆட்டை வேட்டையாடுதுல, ஆனா ஆடால புலியை வேட்டையாட முடியாதுல, மறைக்க தானே முடியும்.
அவங்க மோஸ்ட்லி ஏதாவது கூட புளி வாய் அடைச்சிருக்கும். நியாயம் மாதிரி இதை விளையாட முடியாது. இதை இப்படி அடிச்சு இப்படி உட்கார முடியாது இந்த இடத்துல.
இது மாதிரி அப்படிலாம் முடியாது. கார்னர்ல இருக்க ஆட்டை உன்னால கடிக்கவே முடியாது. அந்த ரெண்டு ஆட்டுக்குட்டி சாவலைன்னா நேரம் ஒன்று உன்னோட புலி லாக் ஆயிருக்கும்.
ம்.
உன் புலிக்கு களிய வச்சிருப்பேன். ஆனா உன் புலி அந்த ரெண்டு ஆட்டுக்குட்டி அவசரப்பட்டு நான் இழந்துட்டேன். ஒரு புலி மறுக்கையா?
ஓகே.
ஆமா, ஒரு புலி மறுக்கையா?
ஆமா.
நீ ரெண்டு புலி மட்டும் சரி பண்ணணும். ரெண்டு புலியை சரி பண்றதுக்கு இப்ப என்ன பண்ணணும்னா, ரெண்டு புலி மறுகையா?
அடிச்சிட்டோம்ல.
மூணு தானே போயிருக்கு
எப்படி மூணு அடிச்சிட்டோம்ல. இன்னும் மூணு அடிச்சா கேம் முடிஞ்சுல. சுத்துறா முடிஞ்ச கேம்.
கிட்டத்தட்ட. ஜெயிச்சிட்டேன். புலி லாக்கு. ஒரே ஒரு மூவ் பண்ணலாம். இந்த புலியை மட்டும் நீ மூவ் பண்ணலாம்.
அதை மூவ் பண்ண என்ன பிரயோஜனம்? அதான் முடிஞ்சுச்சு.
அதை நீங்க வைக்கலாம், அதை இங்க வைக்கலாம். அதை வச்சா நான் இங்க வச்சு லாக் பண்ணிடுவேன். சொல்லி முடிஞ்சு. இப்படிதான் ஜெயிக்கணும். தம்பி ஆடா இருந்தும் தோத்து போயிட்டாப்ல, புலியா இருந்தும் தோத்து போயிட்டாப்ல. இப்படிதான் இந்த கேம் விளையாடணும். எங்க ஊர்ல இதுக்கு பேரு ஆடு புலி ஆட்டம்.
காலையில பல்ல விளக்கலண்ணே, அதான் தோத்து போயிட்டேன்.
உங்க ஊர்ல இதுக்கு பேர் என்னன்னு தெரியல. உங்க ஊர்ல ஏதாவது பேர் வச்சிருந்தீங்கன்னா சொல்லுங்க. இது வந்து நம்ம 90ல விளையாண்ட குழந்தைகளுக்கு நிறைய பேருக்கு தெரியும். நமக்கு முன்னாடி இருந்த பெரியவங்களுக்குலாம் நிறைய பேருக்கு தெரியும். நமக்கு வந்து இப்ப இருக்கிற சின்ன பசங்களுக்கு தான் இது தெரியறது இல்ல. இப்ப இருக்கிற செஸ்ஸோட பேசிக் இதுதான் அப்படின்னா யாராலையும் நம்பவே முடியாது. இதை அப்படியே டெவலப் பண்ணி தான் செஸ்ஸுங்கிற ஒரு கேமே கண்டுபிடிச்சாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோ வார வாரம் கண்டிப்பா ஒரு புது புது வீடியோ, புது புது விளையாட்டுகளோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தொகுப்பாளர் சின்னபாலா. என் கூட விளையாண்டது தம்பி சபரி, கேமராமேன் நவீன் ப்ரோ, இந்த பக்கம் Rolex Naveen, cameraman Rolex Naveen, மேல இந்த பக்கம் Guna. Bye bye, see you. அடுத்த ஒரு வீடியோல கண்டிப்பா நம்ம மீட் பண்ணுவோம். இது எங்க ஊர் பெரிய கோட்டை. அடுத்து இதே ஊர்ல இதே இடத்துல நாங்க மறுபடியும் விளையாடுவோம். விளையாடும் போது வேற ஒரு கேம் வந்து நாங்க கண்டிப்பா எடுத்து போடுறோம். உங்களுக்கு ஏதாச்சும் கேம் தெரியும்னா அந்த கேமை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இல்ல உங்களுக்கு ஏதாச்சும் கேம் வேடி எடுத்து போடணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த கேமோட பேரை நீங்க எனக்கு சொல்லுங்க. நாங்க அந்த வீடியோ கண்டிப்பா எடுத்து போறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ரஸ் பண்ணுங்க.
சரியா? ஆமா, கண்டிப்பா நம்ம
அதான் சப்ஸ்கிரைப்
வராததே ஏப்பா வாயில, எனக்கு வேற ஏதாச்சும் வந்துட போகுது வாயில. அப்புறம் வீடியோ
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இவர் சொன்ன மாதிரி வீடியோ சர்ப்ரைஸ் பண்ணிருங்க.
கட் பண்ணிடவா?